ஹர நம பார்வதி பதயே ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல சர்க்குரு வெங்கட்ராம சித்தர், பல கோடி மகான்கள், சித்தர்கள், யோகியர், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாட்சிகள், பரமஹம்சர்கள், எதிர்ந்தாத்தர்கள் இவைகளுடைய ஆசீர்வாதத்தால் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதாவது குரோதி வருஷம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி ஏகாதசியுடன் கூடும் செவ்வாய்க்கிழமையினுடைய வழிபாடு எல்லோரும் கேளுங்கள், எல்லோருக்கும் சொல்லுங்கள். வெளிநாட்டிற்கு சென்று பணம் பொருள் ஈட்ட வேண்டும் என்கின்ற ஆசை இல்லாத மனிதனே இந்த காலத்தில் இல்லை. அப்படி அவ்வாறு அங்கு சென்று சம்பாதிப்பதிலும் வாழ்க்கையை நடத்துவதிலும் அதிகப்படியான தொல்லைகளை எதிர்கொண்டு இருப்பவர்களும் இன்று அதிகமாக இருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் பெருகும் என்று ஞானபத்திர கிரந்தங்கள் அப்பொழுதிலிருந்து பல ஆண்டுகளாக சித்தர்கள் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். இப்படி என்றும் அவரவரின் தாய் திருநாட்டில் நல்ல முறையில் நல்ல ஒழுக்கத்துடன் பழக்கத்துடன் வாழ்வதையே மகான்கள் வலியுறுத்துகிறார்கள். இருந்தாலும் வெளிநாட்டுக்கு சென்று வாழ்ந்து வருகின்றவர்களிடம் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்க வேண்டும். ஒரே கவலையாக இருக்கிறது. அங்கேயே பையன் செட்டில் ஆயிட்டான், பொண்ணு செட்டில் ஆயிட்டா, இங்கே வரலையே, எல்லாரையும் பார்க்கலையே, கல்யாணம் பண்ணலையே, இப்படி என்னென்னமோ கவலைகள். பணம் பத்தலை, கடன், வெளிநாட்டிலே கடன், வெளியிலேயே மீளமுள்ள, அப்படி தவிக்கின்றவர்கள் சித்தர்கள் வழிமுறைகளை நாம் பார்ப்போம். எப்படி நம்மை காக்கும் கடவுளாக இருக்கின்ற பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியும் இடம் தொழிலுக்கு அதிபதியான செவ்வாய்க்கிழமை பூமி, செவ்வாய்க்கிழமை இராணுவம், வீரர்கள், காவல் அதிகாரிகள், காவல்துறையில் பணியாற்றுகின்றவர்கள், இவர்களுக்கு உரிய சகோதரஸ்தானமும் ஆகின்ற அறுவை சிகிச்சை மருத்துவத்துக்கும் உதவும் செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வரும் நாளை ஏகாதசி. பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு முறையாக அபிஷேக ஆராதனைகளை நிகழ்த்தி வெண்ணெய் படைத்து வெண்ணெய் தானம் செய்திட வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் உடனே கிடைக்கும். நாளைக்கு திருக்கணித முறைப்படி 8/4/2025 செவ்வாய்க்கிழமை கூடும் ஏகாதசி திதி நாளாக நமக்கு அமைவது. இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது பலருக்கும் எடுத்து சொல்வது அதுவும் பெரும் புண்ணியமாக இருக்கும். இன்று தசமி திதி ஆயுர் தேவி பூஜை செய்து வழிபடுவதால் திருமணத்திலே ஒரு பெரும் சொல்லுவோமே, ஒரே கவலை, பீதி, பயம், நடக்குமா நடக்காதா, ஜாதகம் பொருத்தமில்லை, செவ்வாதோஷம், அடித்து விடுறாங்க அவங்கவுங்க நடக்கும் நடக்காது என்று. அப்படி வேதனை வருகின்றால் அந்த திருமண வயதிற்கு வந்துவிட்டவர்கள் வயதை தாண்டி கடந்து கொண்டு திருமணமே நடக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இன்று வளர்பிறை தசமி திதியை முன்னிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய அபிஷேக ஆராதனை காலை 10 மணி முதல் அபிஷேக ஆராதனை, விளக்கு பூஜை, இவற்றுடன் அன்னதானம் செய்ய நீங்கள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. எங்கே? தஞ்சாவூர் பக்கத்தில் ராஜகிரி ஐயம்பேட்டை அது பக்கத்தில் ஹரிமங்கை ஆயுர்தேவியிடம் பூஜை இன்று சிறப்பாக நடைபெறுவதற்கு சித்தர்களால் ஸ்தாபனம் செய்யப்பட்ட ஆயுர்தேவிக்கு இதில் நீங்கள் எப்படியாவது எந்த முறையிலாவது நீங்கள் பங்கு கொள்ளலாம். ஏனால் ஒரு திருமண நிகழ்ச்சியை மிக விரைவாக நடத்தி தருபவர்கள் மற்றும் பல கோடி ரகசியங்கள் இருக்கிறது. இப்பொழுது திருமணம் பெரும் சவாலாக இருக்கின்றது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, எல்லா குடும்பத்திலும் அது தலை தூக்கி ஆடுகின்றது. இன்றைய ஆயுர்தேவி வழிபாடு இப்படி தசமிகளிலே தொடர்ந்து ஒரு 7 வாரம் 7 ஆயுர்தேவி தசமி திதியில் வருகின்ற 7 வாரத்திலே 7 முறை செய்கின்ற ஆயுர்தேவி பூஜை நல்ல திருமணத்தை கூட்டி கொடுக்கும். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அதில் பங்கு கொண்டு உங்களால் முடிந்த சிறு உதவிகளையும் அதில் சேர்த்து கொள்ளலாம். நேரடியாக சென்று வழிபட்டு இன்று திருவிளக்கு பூஜை பெரும் அளவிலே அன்னதானமானது நடைபெற இருக்கின்றது. ஒரு நம்பிக்கை இருக்கணும், ஒரு குருவுடைய நம்பிக்கை இருக்கணும். இல்லை என்றால் என்னமோ கடமையே கடனே என்று சாப்பிட்டால் அது உடம்புல ஒட்டுமா? அது போல இந்த ஆயுர்தேவி நம்மை வழி நடத்துவார். ஆயுர்தேவி வீட்டில் படம் வைத்து முறையாக வீட்டிலும் பூஜை செய்து படைத்து அன்னதானம் செய்து நீங்கள் வழிபடும் போது ஆயுர்தேவிக்கு அத்தனையும் மஞ்சள் நிற புடவை, மஞ்சள் நிற புஷ்பம், மஞ்சள் நிற சாதம், இப்படி ஆயுர்தேவி பூஜையை எளிமையாக செய்கின்றவர்களெல்லாம் அழகாக பல. இப்பொழுது இதற்கு ஜாதி, மதம், இனம், ஆண் பெண் கிடையாது. இப்படி நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். இன்று ஆயுர்தேவி பூஜையை முன்னிருந்து நடத்துகின்றவர் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்கள். அவருடைய எண் கொடுக்கப்படுகிறது. உங்களால் முடிந்தால் நேரடியாக இவரை தொடர்பு கொண்டு தேவையானவற்றிற்கு பங்கு கொண்டு சிறு துளி பெருவெள்ளம் இறைவன் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருப்பான். நம்ம கொஞ்சோண்டு தான் கொடுத்தோம், பலன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குமோ, நிறைய கொடுத்துட்டோம், நிறைய பலன் கிடையவே கிடையாது. எல்லோருக்கும் சீர்தூக்கி பார்த்து பலனை கொடுக்கின்ற வளர்ப்பிறை திங்கட்கிழமை ஆயுர்தேவி பூஜை, மருத்துவ சக்திகள், ஞான சக்திகள். புதன் கிரகமானது 3 மாதமாக வக்ரகத்தில் இருந்துதான் எல்லோருக்கும் வக்ர புத்தி. சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க. குடும்பத்தில் ஒவ்வொருக்கு ஒருத்தர் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் பேச மாட்டாங்க, குடும்பம் ஓடும். இவைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுவதற்கு 9488765604, மீண்டும் 9488765604. திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது கோவிலில் இருக்கின்றார். அவரை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் காணிக்கைகள் கூட முடிந்தால் கொடுக்கலாம். எதுவும் கண்டிஷனோ கம்பல்ஷனோ கிடையாது. தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பெயர் நட்சத்திரங்களை கொடுத்தாலும் சங்கல்பமாக செய்யப்படும். இதற்கு எந்த விதமான கட்டணமும் நாம் வசூலிப்பதில்லை. ஏனால் எங்களுடைய ஆசிரமத்து சார்பாக அடியார்கள் பலர், எத்தனையோ பேர், இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் வந்து இதை குறைந்தது 12 வருடமாக நிர்மாணம் செய்து வழிபட்டு எல்லோருக்கும் நன்மை பயக்கும் அளவுக்கு மஞ்சள் காப்பு கொடுத்து அதை பிரசாதமாக எடுத்து செல்கின்றார்கள். வெற்றி பெற்றவர்கள் கோடான கோடி பேர். சொல்கின்றார்களா என்றால் ரகசியமாக வைத்து விட்டார்கள். வேதனை அளிக்கின்றது. கவலைப்பட வேண்டாம். எல்லோருக்கும் குலதெய்வம் தெரியாதவர்கள், அறியாதவர்கள் குலதெய்வத்தை விரைவில் கண்டுபிடிப்பதற்கு ஒரு குருவை நாடுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.